Friends, இந்த வீடியோவில் வந்து நம்ம நாட்டுப்புற பாடல்கள் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு சிலபஸில் வந்து நாட்டுப்புற பாடல்கள் வந்து உண்டு. இதில் வந்து என்னென்னா நம்ம 6th தமிழில் உள்ள old book, Tamil new book 6th Tamil plus வந்து 7th new தமிழில் உள்ள புக்குங்களில் உள்ள நாட்டுப்புற பாடல்கள் சம்மந்தமான புக் கண்டென்ட்லாம் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வந்து 8th, 9th, 11th, 12th நாட்டுப்புற பாடல்கள் இருக்கும். அந்த புக் கண்டென்ட் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். சிலபஸில் வந்து நாட்டுப்புற பாடல்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு, அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இது வந்து ஓல்டு புக்கில் உள்ள டாபிக் தான். ஆறாரோ ஆரிரரோ. தாலாட்டு பாடல் அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு, அதுதான் வந்து தாலாட்டு பாட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்த நாட்டுப்புற பாடல் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாகவே பரவுகிற பாட்டை தான் நாட்டுப்புற பாட்டு அப்படின்னு வந்து கேட்பாங்க. இந்த வரையறை கொடுத்து இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாக பரவுகிற பாட்டு தான் நாட்டுப்புற பாட்டு அப்படிங்கிறாங்க. நாட்டுப்புற பாட்டுக்கு வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படிங்கிற பேரும் வந்து உண்டு. நாட்டுப்புற பாடல் அப்படின்னா வந்து எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாக பரவுகிற பாட்டு தான் நாட்டுப்புற பாட்டு. அதுக்கு மறுபெயர் வந்து என்னென்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து நாட்டுப்புற பாடல்களோட வகைகள் வந்து பார்த்துங்க. 7 வகைகளாக வந்து பிரிப்பாங்க. தாலாட்டு பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், தொழில் பாடல்கள், சடங்கு பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், வழிபாட்டு பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள். ஸோ மொத்தம் வந்து தாலாட்டு பாடல்கள் வந்து 7 வகைகள் இருக்குது. நாட்டுப்புற பாடல்கள் தான் 7 வகைகள் இருக்குது. அதுதான் தாலாட்டு, விளையாட்டு, தொழில், சடங்கு, கொண்டாட்ட, வழிபாட்டு, ஒப்பாரி பாடல்கள் அப்படிங்கிறாங்க. அதில் தாலாட்டு பாடல் அப்படின்னா என்னென்னா பிறந்த குழந்தைக்கு பாடுவது தான் தாலாட்டு பாடல் அப்படிங்கிறாங்க. இதே விளையாட்டு பாடல் அப்படின்னா கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு பாடுவது வந்து விளையாட்டு பாடல் அப்படிங்கிறாங்க. தொழில் பாடல் அப்படின்னா களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தான் தொழில் பாடல். சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல் அப்படின்னா திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது வந்து சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல். இது வழிபாட்டு பாடல் அப்படின்னா வந்து சாமி கும்பிடுவோர் பாடுவது வந்து வழிபாட்டு பாடலும், இறந்தோருக்கு பாடுவது வந்து ஒப்பாரி பாடல். ஒரு கேட்டிருக்காங்க நாட்டுப்புற பாடலின் வகைகள் வந்து எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து 7. தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழில் பாடல், சடங்கு, கொண்டாட்ட, வழிபாட்டு, ஒப்பாரி பாடல்கள் என மொத்தம் 7 வகைகளாக நாட்டுப்புற பாடல்கள் வந்து பிரிப்பாங்க. அடுத்து இது வந்து 6th தமிழில் உள்ள நியூ புக்லேருந்து வந்து உள்ள புக்கு கண்டென்ட்டு. கண்மணியே கண்ணுறங்கு அப்படின்னு நாட்டுப்புற பாடல் அப்படின்னா என்ன, பாடல்கள் வந்து மனித மனதிற்கு வந்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை அப்படிங்க. பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி அப்படிங்க. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் வந்து ஏராளமாக உள்ளன அப்படிங்கிறாங்க. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் வந்து முதன்மையான இடத்தை வந்து பெறுகின்றன. இந்த நாட்டுப்புற பாடல்களை தமிழர்களின் வாழ்க்கை முறையை வந்து படம் பிடித்து காட்டுகின்றன. இந்த வரிகளை வந்து வைக்கலாம். தமிழரின் வாழ்க்கை முறைகளை வந்து படம் பிடித்து காட்டுபவை எவை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆன்சர் வந்து நாட்டுப்புற பாடல்களை வச்சுருவாங்க, பார்த்துங்க.
தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் வந்து முதன்மையான இடத்தை பெறுகின்றன. இந்த நாட்டுப்புற பாடல்கள் தான் தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. இதில் சொல்லும் அந்த பாடல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எளிய தமிழில் தான் இருக்கும். நந்த பொருள் பார்த்துங்க. நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்துனா பதித்து. நமக்கு பண் இசையெல்லாம் தெரியும், பார் உலகம் தெரியும். அந்த இழைத்து அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் பார்த்துங்க, பதித்து. இதில் உள்ள தொகை சொற்களில் பாருங்கள். முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், கொசுத்தேன், மலைத்தேன் அப்படிங்க. இதே முக்கனி அப்படின்னா வந்து மாப்பலா வாழை. முத்தமிழ்னா இயல் இசை நாடகம் அப்படிங்க. முத்தேன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இதில் ரொம்ப முக்கியம் வந்து என்னென்னா, அது இந்த தமிழரின் வாழ்க்கை முறைகளை வந்து படம் பிடித்து காட்டுகின்றன நாட்டுப்புற பாடல்கள். அந்த தொகை சொற்கள், அந்த பொருளை இழைத்து அப்படின்னா பதித்து. ஏன்னா அதுதான் கொஞ்சம் கெஸ் பண்ண முடியாத ஆன்சராக இருக்கும், பார்த்துங்க. நூல் வெளியில பாருங்கள். தாலாட்டு வந்து வாய்மொழி இலக்கியம். ஏன்னா நமக்கு பார்த்துட்டோம், நாட்டுப்புற பாடல்களை தான் வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டுப்புற பாடல்கள் மொத்தம் 7 வகை இருக்குது. அதில் ஒன்று தான் தாலாட்டு பாடல்கள். அதுதான் சொல்கிறாங்க, தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. நம்ம கான்செப்ட் என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. தாலாட்டு வந்து வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று, அதான் நாட்டுப்புற பாடல்களில் ஒன்று தான் தாலாட்டு பாடல். அதை தான் அப்படி சொல்ல வராங்க. தாள் என்பதற்கு நாக்கு என்று பெயர். நாவை அசைத்து பாடுவது தான் தாலாட்டு. அந்த தாலாட்டை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. தாள் குட்டல் ஆட்டு தான் தாலாட்டு. அதில் அந்த தாள் என்பது எந்த பொருளை குறிக்குது அப்படின்னா நாக்கு. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தான் வந்து தாலாட்டு அப்படிங்கிறாங்க. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் அப்படின்னா நாக்குன்னு பொருள். அதே 6th தமிழில் உள்ள நியூ புக்கில் உள்ள இன்னொரு லெசன் தான் நாட்டுப்புற பாடல்களை பற்றி விளக்குது. அது கடலோடு விளையாடு அப்படின்னு. பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அசதியை போக்குகிறது, உழைக்கும் தொழிலாளர்களின் களைப்பு தெரியாமல் இருக்க பாடி. இது வந்து தொழில் பாடல் வரும். ஏன்னா மொத்தம் நம்ம நாட்டுப்புற பாடல்களில் 7 பாடல்கள் பார்த்துருக்கோம்ல. அதில் நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து தாலாட்டு பாடல் பார்த்தோம், வாய்மொழி இலக்கியங்கள் ஒன்று. இது வந்து தொழில் பாடல் வரும். ஏன்னா உழைக்கும் தொழிலாளர்களின் களைப்பு தெரியாமல் இருக்க பாடி மகிழ்கிறார்கள். வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள், அம்மீனவர்களின் பாடலை கேட்போம் வாருங்கள் அப்படிங்கிறாங்க. இது ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடலோட பொருள் ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு பொருத்துகளை வந்து கேட்டிருந்தேன். சொல்லும் பொருளும் பாருங்க. கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி, மின்னல் வரினா மின்னல் கோடு, அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள் அப்படின்னு. அந்த பாடலை படிக்கிறத விட அந்த பொருளை விட பார்த்துங்க, ஏன்னா அதுவும் இதுவும் ஒன்றா தான் இருக்கும். மீன் பிடிக்க கடலுக்கு செல்பவர்கள் வந்து மீனவர்கள், அவர்களுக்கு விண்மீன்கள் தான் வந்து விளக்குகள் அப்படிங்கிறாங்க. அந்த விரிந்த கடல் தான் வந்து பள்ளிக்கூடம், கடல் அலையே வந்து தோழன் அப்படிங்கிறாங்க. மேகம் தான் வந்து குடை, வன்மையான மணலே படுத்துறங்கும் பஞ்சு மெத்தை. அந்த விண்ணின் இடி வந்துன்னா அவர்கள் காணும் கூத்து அப்படிங்கிறாங்க. சீறி வரும் புயல் தான் வந்து அவர்கள் விளையாடும் ஊஞ்சல். பனிமூட்டம் வந்து உடலை சுற்றும் வந்து போர்வை. ஏன்னா அந்த பாடலில் வந்து இது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பொருள் தான் நம்ம பார்க்குறோம். அனல் வீசும் அந்த கதிரவனின் ஒளிச்சுடர் தான் வந்து மேற்கூரை அப்படின்னு. கட்டுமரம் அவர்கள் வாழும் வீடு. மின்னல் கோடுகள் வந்துன்னா அடிப்படையான பாடம் அப்படிங்கிறாங்க. வலை வீசி பிடிக்கும் மீன்கள் தான் அவர்களோட செல்வம் அப்படின்னு. முழு நிலவு வந்து கண்ணாடி. அந்த மூச்சடக்கி செய்யும் நீச்சல் வந்து அவர்கள் செய்யும் தவம் அப்படிங்கிறாங்க. வானமே அவர்கள் வணங்கும் தலைவன். இவற்றிற்கிடையே மீனவர்கள் வந்து மன உறுதியோடு தொழில் செய்கின்றனர். ஸோ இது வந்து ஒரு தொழில் பாடல் அப்படிங்கிறாங்க. அவர்களுக்கு வந்து அந்த விண்மீன்கள் வந்து விளக்குகளாக இருக்கான். கடல் வந்து பள்ளிக்கூடங்களாகவும், அந்த கடல் அலைகள் வந்து அவர்களோட தோழனாகவும், மேகங்கள் வந்து குடை போலவும், அந்த மணல் வந்து பஞ்சுமெத்தையாகவும், அந்த விண்ணோட இடி வந்து என்னென்னா கூத்து அப்படிங்கிறாங்க. அவர்கள் காணும் கூத்து அப்படிங்கிறாங்க. அந்த புயல் வந்து ஊஞ்சலாகவும், அந்த பனிமூட்டம் வந்து அவர்களுக்கு போர்வையாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த கதிரவனோட ஒளிச்சுடர், அந்த சூரியனோட ஒளிச்சுடர் வந்து அவர்களுக்கு மேற்கூரையாக வந்து இருக்குது. கட்டுமரம் தான் அவர்களோட வீடு அப்படிங்கிறாங்க. மின்னல் கோடுகள் தான் வந்து அடிப்படை பாடம் அப்படிங்கிறாங்க. அந்த மீன்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்கும் மீன்கள் தான் அவர்களுக்கு செல்வம் அப்படிங்கிறாங்க. முழு நிலவு தான் வந்து கண்ணாடி. அந்த அவர்கள் செய்யும் நீச்சல் வந்து அவர்கள் செய்யும் தவம் அப்படிங்கிறாங்க. வானம் தான் அவர்கள் வணங்கும் தலைவன். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இதை பொறுத்துகளை வைப்பாங்க பார்த்துங்க. மீனவர்கள் அப்படிங்கிறனால அவர்களுடைய நிலம் வந்து கடலும் கடலும் சார்ந்த இடம். மக்கள் வந்து என்ன பரதவ பரத்தியர். தொழில் வந்து என்ன மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். அவர்கள் பூ வந்து என்ன தாளம்பூ. ஒரு கேட்டிருக்காங்க, தாளம்பூ வந்து எந்த நிலத்திற்குரியது அப்படின்னா நெய்தல் நிலத்திற்குரிய பூ தான் வந்து தாளம்பூ. நூல் வெளிப்பாங்க. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் தான் வந்து நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் அப்படிங்கிறாங்க. ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் நியூ புக்லையும் கொடுத்துருக்காங்க. பாடல் மட்டும்தான் வேறுபடுது. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களில் அடங்கும். நம்ம தான் பார்த்துருக்கோம். தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழில் பாடல், ஒப்பாரி பாடல், கொண்டாட்ட பாடல், சடங்கு பாடல், வழிபாட்டு பாடல் அப்படின்னு இந்த 7 பாடல்கள் தான் நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு பார்த்துட்டோம். இதில் எக்ஸ்ட்ரா என்ன பண்ண கொடுத்துருக்காங்கன்னா அந்த தொழில் பாடல்களில் தான் வந்து ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டும் வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள், நாட்டுப்புற பாடல்கள் அடங்கும். இந்த பாடல் வந்து சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. நம்ம பாடப்பகுதியில் கொடுத்துருக்க பாடல் வந்து என்னென்னா சக்திவேல் வந்து தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. அந்த பொறுத்துக பாருங்கள். அந்த பொருள் வந்து பார்த்ததுக்கான காரணம் வந்து என்ன, பொருத்துகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ புக் பேக்கில் உள்ள பொறுத்துக்கு வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. நமக்கு விடி வெள்ளி அப்படின்னா வந்து நம்ம என்ன பார்த்தோம், விளக்கு அப்படின்னு பார்த்தோம். மணல் அப்படின்னா வந்து பஞ்சுமெத்தை, புயல் அப்படின்னா வந்து ஊஞ்சல், பனிமூட்டம் அப்படின்னா வந்து போர்வை. இங்கே பார்த்துருக்கோம் பாருங்க அந்த விடி வெள்ளி.
ஃபர்ஸ்ட் அந்த விண்மீன்கள் வந்து விளக்குகளாகவும், புயல் வந்து ஊஞ்சலாகவும், பனிமூட்டம் வந்து போர்வையாகவும், அந்த அந்த பொருள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த விடி வெள்ளி, அதான் விண்மீன்கள் விளக்குகளாகவும், மணல்கள் பஞ்சுமெத்தையாகவும், புயல்கள் ஊஞ்சலாகவும், பனிமூட்டம் வந்து போர்வையாகவும் அவங்களுக்கு வந்து விளங்குகின்றன அப்படிங்கிறாங்க. இது வந்து செவன்த்தில் உள்ள வந்து புக் கண்டென்ட், 7th new Tamil உள்ள புக் கண்டென்ட். நம்ம பார்க்குறதெல்லாம் நான் சிலபஸில் நாட்டுப்புற பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அது சம்மந்தமான வந்துன்னா நமக்கு புக் கண்டென்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை எடுத்திருக்கோம். 6th Tamil old book, 6th Tamil new book, plus வந்து 7th Tamil, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து 8th 9th 10th கிடையாது, 11th 12th இருக்குது. அந்த புக் கண்டென்ட் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் வயலும் வாழ்வும் கொடுத்துருக்காங்க. உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் வந்து முதன்மையானது அப்படிங்க. நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகள் அப்படிங்கிறாங்க. இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். இதுவும் வந்து என்னன்னா நாட்டுப்புற பாடல் தான். இந்த பாடலோட தொகுப்பாசிரியர் யாருன்னா கி.வா. ஜெகநாதன். அந்த பொருள் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பொருள் கேட்குறாங்க. குழினா நில அளவை பெயர், சான் அப்படின்னா வந்து நீட்டல் அளவை பெயர், மணினா முற்றிய நெல், சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள் தான் வந்து சும்மாடு, சீலைனா புடவை, மடை அப்படின்னா வயலுக்கு வந்து நீர் வரும் வழி, கழலுதல் அப்படின்னா வந்து உதிர்தல் அப்படிங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கூட இழைத்து அப்படின்னா வந்து பதித்து, ஏன்னா கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பொருள், கெஸ் பண்ண முடியாத ஆன்சர்ஸ். இழைத்து அப்படின்னா வந்து பதித்து. இங்கே பாருங்கள், கழலுதல் அப்படின்னா அதன் பொருள் வந்து உதிர்தல் அப்படின்னு பொருள்லாம் கேட்குறாங்க, பார்த்துங்க. இதில் அந்த பாக்ஸ் தெரிந்து தெளிவோம் பார்ப்போம். அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல் மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு தான் வந்து போரடித்தல் அப்படின்னா. மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரெடுக்கும் அழகான தென்மதுரை. இது என்ன பாடல் அப்படின்னு கூட கேட்பாங்க. இது ஒரு நாட்டுப்புற பாடல். இதில் உள்ள பொருள் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை. அதில் நம்ம பார்த்தோம் ஏன் அப்படின்னா புக் பேக்கில் வந்து பொருத்துகளை வச்சுருந்தாங்க. ஏன்னா புக் பேக்கில் உள்ள கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக கேட்பாங்க, அதனால் பார்த்தோம். இந்த நூல்வெளி பாருங்கள். நாட்டுப்புறங்களை உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாடல். இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி.வா. ஜெகநாதன் தொகுத்துள்ளார் அப்படிங்கிறாங்க. இதே சக்திவேல் அப்படின்னா நாட்டுப்புற இயல் ஆய்வு அந்த நூல்லேருந்து நமக்கு பாடப்பகுதி வந்திருக்கும். இதே கி.வா. ஜெகநாதன் அப்படின்னா வந்து மலையருவி என்னும் நூலிலிருந்து. அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. நம்ம பார்க்குறதெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள் தான், அது எந்த இது யார் தொகுத்தது அப்படின்னு. நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி.வா. ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அந்த நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் தான் வந்து இங்கு தரப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்த நாட்டுப்புற பாடல்கள் வந்து பார்ப்போம். Thank you.